மாணிக்கங்கட்டி வயிரம்இடைகட்டி ஆணிப் பொன்னார் செய்த வண்ணச் சிறுத்தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடு தந்தான் மாணிக் குரளனே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ. கண்ணி பண்ணிட்டா?
ஆ கண்டிப்பா பண்ணுங்க. ரெண்டு தடவை சொல்லணும் மாணிக்கம் கட்டி.
ஆமா. ஆ ஆ மாணிக்கங்கட்டி வயிரம்இடைகட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச் சிறுத்தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடு தந்தான் மாணிக் குரளனே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ. உடையார் கணமணியோடு பொன்மாதுளம் பூ இடைவிரவிக்கு ஓத்த எழில் தெழுக்கின் எழில் தெழுகினோடு விடையேறு காபாலி ஈசன் விடு தந்தான் உடையாய் அழேல் அழேல் தாலேலோ உலகம் அளந்தானே தாலேலோ. என் தம்பிரானார் எழில் திருமார்வார்க்கு சந்தமழகிய தாமரை தாளர்க்கு இந்திரன் தானும் எழிலுடை கிண்கிணி தன் தந்துவனாய் நின்றான் தாலேலோ தாமரை கண்ணனே தாலேலோ. சங்கின் வளம் புரியும் சேவடி கிண்கிணியும் அங்கை சரிவளையும் நானுமறை தொடரும் அங்கண் விசும்பில் அமரர்கள் போத்தந்தார் செங்கட் கருமுகிலே தாலேலோ தேவகி சிங்கமே தாளேலோ. எழிலார் திருமார்புக்கு ஏற்கும் இவையென்று அழகிய ஐம்படையும் ஆரமும் கொண்டு வழுவில் கொடையான் வயிற்றிராவணன் தொழுதுவனாய் நின்றான் தாலேலோ தூமணி வண்ணனே தாலேலோ. ஓதக் கடலின் ஒளிமுத்தினாரமும் சாதிப் பவளமும் சந்தச் சரிவளையும் மாதக்கவென்று வருணன் விடு தந்தான் ஜோதி சுடர்முடியாய் தாலேலோ சுந்தரத் தோழனே தாளேலோ. காணா நறுந்துழாய் கை செய்த கண்ணியும் வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும் தேனார் மலர் போல் திருமங்கை போத்தந்தாள் கோனே அழ அழேல் அழேல் தாலேலோ குடந்தை கிடந்தானே தாலேலோ.
கச்சொடு பொற்சுரிகை காம்பு கனகவளை உச்சி மணிச்சுட்டி ஒண்டாள் நிறை பொற்பூ அச்சுதனுக்கென்று அவனியாள் போத்தந்தாள் நச்சு முளையுண்டாய் தாளேலோ நாராயணா அழேல் தாளேலோ. மெய்திமிருநான பொடியோடு மஞ்சளும் செய்ய தடங்கண்ணுக்கு அஞ்சனமும் சிந்துரமும் வெய்ய களைப்பாகி கொண்டு உளாய் நின்றாள் உவள உவளாய் நின்றாள் ஐயா அழேல் அழேல் தாளேலோ அரங்கத்தனையானே தாளேலோ. வஞ்சனையால் வந்த பேச்சு முலையுண்ட அஞ்சன வண்ணனை ஆய்ச்சி தாலாட்டிய செஞ்சொல் மறையவர் சேர் புதுவை பட்டன் சொல் எஞ்சாமை வல்லவர்க்கு இல்லை இடர்தானே. வஞ்சனையால் வந்த பேச்சு முலையுண்ட அஞ்சன வண்ணனை ஆய்ச்சி தாலாட்டிய செஞ்சொல் மறையவர் சேர் புதுவை பட்டன் சொல் எஞ்சாமை வல்லவர்க்கு இல்லை இடர்தானே.